இரையுல்லமாம் மஸிதிலே ஏத்திகாஃபுடைய நீயத்தோடு நாட்களுக்கெல்லாம் சிறந்த நாளாகிய வெள்ளிக்கிழமை நாளில் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட ஜுமானாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நேர காலத்தோடு வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே கண்ணியமிக்க கணவான்களே வல்லவன் அல்லாஹை மௌத்து வரைக்கும் மஞ்சி பயந்து தக்குவாவுடன் வாழுமாறு முதலில் உஃபன்னியாசம் நிகழ்த்தக்கூடிய எனக்கும் அப்பால் செவ்வியேற்க கூடிய உங்களுக்கும் நான் தக்குவாவை கொண்டு நல்லுபதேசம் செய்கிறேன் இத்தகுள்ளா அன்முனரைந்த அல்லாஹ் வினல்லடியார்களே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழிந்து போகக்கூடிய துனியாவில் எங்களை வாழ்வதற்காக அனுப்பியிருக்கிறான் சகோதரர்களே வாழ்வது நோக்கமல்ல நம்முடைய வாழ்க்கைக்கு பின்னால் இன்னொரு வாழ்க்கையை அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கிறான் அந்த வாழ்க்கைக்காக தயாரிப்பு செய்வதுதான் இந்த உலகத்தில் நோக்கம் அந்த உலகத்தில் யாராலும் நிரந்தரமாக வாழ முடியாது முகமது சல்லாஹா அலை வசல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் குரானில் சொல்கிறான்

இந்த உலகத்தில் நாயகத்தை உயிரை விட நேசித்தவர் தான் அன்னை பாத்திமாரதி அன்ஹா எந்த மகளும் தன்னுடைய தகப்பனை அவ்வாறு நேசித்திருக்க முடியாது அவ்வளவு உயிரை வைத்திருந்தார்கள் செல்லல்லாக வலைவ செல்லம் அவர்கள் மீது முகமது செல்லல்லாக அலைவ செல்லம் மரணித்து ஆறே ஆறு மாதம் தான் இந்த உலகத்தில் அன்னை பாத்திமா வாழ்ந்தார்கள் சகோதரர்களே சில உலமாக்கல் எழுதியிருக்கிறார்கள் அந்த ஆறு மாதமும் பாத்திமா ரதி அல்லாஹ் சிரித்த சரித்திரம் கிடையாது சிரிக்கவில்லை அன்னல் நாயகத்தை அடக்கியதற்கு பின்னால் ஓடி போய் அந்த மண்ணை அள்ளி நபியுடைய கபரு மண்ணை அள்ளி அதை மோந்து கொண்டு அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார் மாதா அலா மன் ஷம்ம துர்பத அஹமத அல்லாஹ் யஷம்ம மத ஜமானி ஹவாலியா யார் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கபர் மண்ணை மோந்து கொள்வாரோ நாயகத்தின்

எனக்கு வந்த கஷ்டத்தை பகலுக்கு கொடுத்தால் அந்த பகலெல்லாம் இரவாக மாறிவிடும் சகோதரர்களே இதுதான் வாழ்க்கை உலகத்தின் தலைவர் சொர்க்கத்தின் தலைவர் உலகத்தில் நிரந்தர வாழ்க்கை வாழவில்லை சகோதரர்களே உலக வாழ்க்கையை பார்த்து ஏமாந்து விடకూడாது அல்லாஹ் மௌத்தை வைத்திருக்கிறான் நமக்கு அல்லாஹ் கবরেயே வைத்திருக்கிறான் நமக்கு அல்லாஹ் மரணத்துக்கு பின்னால் ஆஹிரத் என்ற ஒரு மறுமை வாழ்க்கையை வைத்திருக்கிறான் நமக்கு முஹம்மது صلى الله عليه மக்காவில் 13 வருடங்களாக சஹாபாக்களுடைய உள்ளத்தில் விதைத்த விதை என்ன தெரியுமா பதிமூன்று வருடங்களாக நாயகம் செய்த உழைப்பு என்ன தெரியுமா அல்லாஹாவை பற்றி விளங்கப்படுத்தினார்கள் ஆகுரத்தை பற்றி விளங்கப்படுத்தினார்கள் உலகத்தை துனியாவை அடைவதற்கு இமாமை கொண்டு வந்து மிம்பரில் கொத்துவா ஓத இல்லை சகோதரர்களே கொத்துவா என்றால் எப்படி இருக்க வேண்டும் அந்த கொத்துவாவைக் கேட்டால் மக்களுக்கு அல்லாஹுடைய பயம் வர வேண்டும் ஆகுரத்துடைய சிந்தனை வர வேண்டும் கபுருடைய நினைவு வர வேண்டும் இந்த தலைப்புகளில்தான் கொத்துவா ஓதப்பட வேண்டும் சகோதரர்களே அல்லாஹு தாலா குரானில் நூத்தி பதினைந்து இடங்களில் ஆகிரா என்ற வார்த்தையை மாத்திரம் பாவிக்கிறான் மனிதனே விளங்கு குரானை நாற்பது நாளில் ஓதுவதற்கு மாத்திரமல்ல நான் குரானை இறக்கி இருக்கிறேன் மனிதனே மௌத்தான ஊடுகளில் ஓதுவதற்கல்ல நான் குரானை இறக்கி வைத்திருக்கிறேன் வியாழக்கிழமை இரவில் மாத்திரம் யாசின் ஓதுவதற்காக நான் குரானை இறக்கி வைத்திருக்கிறேன் உலகத்தில் உன்னுடைய சொர்க்கத்தை நரகத்தை நான் குரானில் தீர்மானித்து வைத்திருக்கிறேன் பெருத்துங்கள் சகோதரர்களே குரானை ஆகிரத்தை அல்லாஹ் சொல்லித் தருகிறான் குரானில் சூர் என்று ஒரு சத்தம் வந்துவிட்டால் என்ன நடக்கும் சகோதரர்களே படிப்புகள் எவ்வளோ பட்டங்கள் எவ்வளோ பதவிகள் கேட்டு பாருங்கள் பத்தி என்ன தெரியும் தெரியாவிட்டால் நஷ்டமே சகோதரர்களே நாம் இங்கே ஆள வந்தவர்களா ஆகுறத்தில் வாழ வந்தவர்கள் நாம் மறந்து கூடாது சகோதரர்களே சூர் என்று ஒரு சத்தம் இந்த காலத்தில் சத்தத்துடைய பறக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான்

வரலாறை சஹாபாக்களுடைய சாதனைகளை பாருங்கள் திரும்பினார் எதிரிப்படை இருந்தது சாரியா வெற்றி அடைந்தார் தோல்வியை சகோதரர்களே மனிதருடைய சத்தம் அந்தளவுக்கு என்று சொன்னால் சத்தம் அந்தளவுக்கு அல்லாஹ் சத்தம் போடுவதற்காக ஒரு மலக்கை படைத்திருக்கிறான் தெரியுமா சத்தம் போடுவது மாத்திரம்தான் அவருடைய வேலை ஆனால் அவர் இன்னும் சத்தம் போடவில்லை சகோதரர்களே அல்லாஹ் மலக்கை படைத்திருக்கிறான் அவருடைய அவர் படைக்கப்பட்ட நாளில் அவருடைய கரத்தில் அல்லாஹ் ஒரு குழலை கொடுத்து வைத்திருக்கிறான் ஒரு ஊது குழல் பூக் அந்த பூக்கை அவர் ஊதினால் சகோதரர்களே இரண்டு தரம் ஊதுவார் இஸ்ராபி அலை பற்றி நான்கு விடயங்கள் சொன்னார்கள் படைக்கப்பட்ட கண்ணை மூடியது கிடையாது கண்களை இது ஹாக்கிமில் வரக்கூடிய சகியான ஹதீஸ் கண்களை மூடியது கிடையாது படைக்கப்பட்ட நாளில் இருந்து ஒரே இடத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லாஹுடைய அரிசை பார்த்துக் கொண்டிருக்கிறார் சகோதரர்களே சகோதரர்களே படைக்கப்பட்ட நாளில் அந்த குழலை ஏந்தி கொண்டிருக்கிறார் ஏன் கண்ணை மூடாமல் இருக்கிறார் தெரியுமா கண்ணை மூடிய தருணத்தில் அல்லாஹுடைய கட்டளை வந்துவிட்டால் என்ன செய்வது என்ன செய்வது அதுதான் கண்ணை மூடாமல் அல்லாவுடைய கட்டளை பார்த்து கொண்டிருக்கிறார் அல்லாவுடைய கட்டளை வரும் ஊதுங்கள் இஸ்ராஃபீல் கொலலை

ஒரு வானத்தில் உள்ளவர்கள் பூமியில் உள்ளவர்கள் எல்லாம் தலை சுத்தி விழுந்து விடுவார்கள் அல்லா சொல்கிறான் மயக்கம் போட்டு விழுந்து விடுவார்கள் அந்த குழலில் அவர் முதலாவது தர வானத்தை கதவுகளாக மாற்றி விடுவான் சகோதர்களே அவர் முதலாவது தரம் ஊதினால் சூரியன் சுருட்டப்படும் அல்லாஹ் சொல்கிறான் சூரியனை அல்லாஹ் சுருட்டுவான் நட்சத்திரங்கள் எல்லாம் விழுந்துவிடும் சகோதரர்களே அவர் முதலாவது தரம் ஊதினால் அல்லா சொல்கிறான் குதும் பேப்பரை சுருட்டுவதைப் போல நான் வானத்தை சுருட்டுவேன் அல்லாஹ் சொல்கிறான் இதெல்லாம் நடக்க இருக்கிறது யார் இதையெல்லாம் நம்பவில்லையோ அவன் முஸ்லீம் கிடையாது சகோதரர்களை அல்லாஹ் சொல்கிறான் இதெல்லாம் நல்லா சொல்கிறான் வானத்தை பார்க்கிறாய் நீல நிறத்தில் நீ இஸ்லாஃபிலலேகிஸ்ஸலாம் சூறை ஊதினால் இஸ்லாஃபியில் அலைகிஸ்ஸலாம் சூறை ஊதினால் ஃபைதன் சக்தி சமா வானம் துண்டு துண்டாகப் பிளக்கும் ஃபகான துவருக தன் வானத்துடைய நிறத்தை நான் ரோஸ் கலராக மாற்றி விடுவேன் நல்லா சொல்கிறான் வானம் ரோஸ் கலராக மாறிவிடும் சகோதரர்களே கத்திஹான் எண்ணெயின் அடி போல் மாறிவிடும் வானம் சகோதரர்களே சூரத்துல் கஹ் வெல்லிக்கிழமை ஏனோத சொல்கிறார்கள் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சூராவை ஆரம்பிப்பது முஹம்மத் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் பற்றி அந்த சூராவை முடிவது ദുൽகர்னை அலைஹி இஸ்லாமை பற்றி அந்த சூராவின் நடுவில் மூசா அலைஹி இஸ்லாம் அந்த சூராவின் நடுவில் கிஸ்ர் அலைஹி இஸ்லாம் அந்த சூராவில் kıயாமத்துடைய நாளை அல்லாஹ் பேசுகிறான்

மொச்சர் மைதானம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அர்துன் பைலா அஃப்ரா சிவப்பும் வெள்ளையும் கடராக நான் மாத்துவேன் உலகத்தை சிவப்பும் வெள்ளையும் சகோதரர்களே அந்த பூமியில் அல்லாஹ் சொல்றான் வத்ரல் லார்தா பாரிசா அந்த பூமியில் கட்டடம் இருக்காது அந்த பூமியில் மலைகள் இருக்காது மரம் இருக்காது மேடு இருக்காது பள்ளம் இருக்காது சகோதரர்களே இன்று கிழக்கு மாகாணம் சமதரை கொழும்பு சமதரை மலை நாட்டுக்கு போனால் மேடு பள்ளம் மஷர் மைதானம் அப்படி அல்ல எல்லாமே சமதரை எல்லாம் சமதரை அல்லா சொல்கிறான் யாரும் இல்லாது நினைக்கலாமே செலாக்கில் அவ்வளோ கூட்டத்துக்குள்ள நாங்க போறோம் அல்லாஹ் சொல்கிறான் நினைக்கிறியா யாரும் இலாமி சொல்றான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் உலகத்தில் கடைசியாக யார் வந்து பிறப்பாரோ எல்லாரையும் எழுப்பி நிப்பாட்டுவேன் அந்த மைதானத்தில் நான் சகோதரர்களே மஷர் மைதானம் எங்கே உருவாக்கப்படும் பலஸ்தீனில் உருவாக்கப்படும் சகோதரர்களே பலஸ்தீன் மஷர் மைதானமாக மாறும் சிரியா மஷர் மைதானமாக மாறும் ஜோர்தான் மஷர் மைதானமாக மாறும் சகோதரர்களே முகமது சல்லாஹ் அலை வசல்லம் சொன்னார்கள் முதலாவது சூர் ஊதப்பட்டவுடன் அல்லாஹ் ஒரு மலையை இறக்குவான் எல்லா மனிதர்களும் புல் முளைப்பதை போல எழும்பி நிற்பார்கள் யாரும் தப்பே இல்லாது யாரும் தப்பே இல்லாது சகோதரர்களே அல்லாஹ் சூரியனை கொண்டு வருவான் எத்தனை கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது சூரியன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் ஒரு மைல் தொலை தூரத்தில் கொண்டு வரப்படும் மீல் என்ற வார்த்தைக்கு அரபியில் ரெண்டு அர்த்தம் முதலாவது மீல் என்று சொன்னால் ஒரு மைல் மீல் என்று சொன்னால் சுருமா போடக்கூடிய குச்சி சகோதர்களே போடக்கூடிய குச்சியின் அளவுக்கு சூரியனை கொண்டு வந்து நிப்பாட்டினால் என்ன நடக்கும் சகோதர்களே சிந்தியங்கள் பாவிகள் வேர்வையில் தத்தளிப்பார்கள் சிலர் கரண்டை கால் சிலர் முழங்கால் சிலர் இடுப்பு சிலர் நெஞ்சு சிலரை வேர்வை கடிவாள விடும் செல்லல்லா ஒலைவ செல்லம் சொன்னார்கள் ஏழு கூட்டத்தார் நெல்லடியார்களுக்கு அல்லா அவனுடைய அரசுடைய நிழலை கொடுப்பான் சகோதரர்களே எல்லாரும் என்று கத்திக் கொண்டிருப்பார்கள் சகோதரர்களே கபரில் எழும்பி வருவான் ஒவ்வொரு மனிதனும் நல்லா சொல்கிறான் சாயு கொவ சகீது ஒவ்வொரு மனிதனோட ரெண்டு பேர் வருவாங்க குரோன் இதெல்லாம் மஷ்டர் மைதானத்துக்கு தனியே போகிறதில்ல யாரும் ஒவ்வொரு மனிதனோட ரெண்டு பேர் வருவாங்க ரெண்டு மலக்குமார் வருவார்கள் முதலாவது மலக்குடைய பேர் சாயிக் சாயிக் என்றால் அரபியில் டிரைவர் இவர்தான் கபுர்லிருந்து என்னையும் உங்களையும் மஷ்டர் மைதானத்துக்கு கூட்டி கொண்டு போவார் தப்பையில் இருந்து எழுப்பாட்டுவார் வா அல்லாஹ் போடுறான் முதலாவது சூரூதி நாற்பது வருடங்களுக்கு பின்னால் தான் இரண்டாவது சூர் ஊதப்படும் இரண்டாவது சூர் ஊறப்பட்டால் எல்லாரும் பித்து பிடித்தவர்களை போல அந்த சூரை நோக்கி அப்படியே போவாங்க கூட்டிக்க போவார் அடுத்தவர் ஷஹீத் ஷஹீத் என்றால் சாட்சியாளர் நான் நீங்கள் செய்த நல்லவைகள் எல்லாத்தையும் அவர் ரிப்போர்ட் ஒப்படைப்பார் அல்லாவிடத்தில் ரிப்போர்ட்டை பார்ப்பான் மனிதன் சகோதரர்களே ரிப்போர்ட்டை பார்ப்பான் மாலிஹாதல் ரிப்போர்ட்டை பார்த்தால் அம்மாக்கு தெரியாமல் செய்த பாவங்கள் வாப்பாவுக்கு தெரியாமல் டீச்சருக்கு தெரியாமல் உலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ரூமை பூட்டி கொண்டு செய்த பாவங்கள் பேசிய பேசியக் தொடர்புகள் எல்லாம் இருக்கும் சகோதரர்கள் எல்லாம் இருக்கும் கேப்பான் இந்த ஏடு என்ன ஏடு இது சொல்லுவான் செஞ்ச ஒன்றையும் விட்டு வைக்கல எல்லாத்தையும் ரிப்போர்ட்ல இருக்குது தப்பேலுமா சகோதரர்களே சிந்தனை கெடுங்கள் மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை சகோதரர்களே மறுமைதான் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ் சொல்கிறான் பாவி விளங்கிக் கொள்வான் தப்ப முடியாது யவதுல் முஜ்ரிம் லவ் எஃப் ததி மினதாபிய உமிதிம் பிபனின் அல்லா சொல்கிறான் பாவி சொல்லுவானாம் யால்லா என்னுடைய குழந்தைகள் எல்லாம் தாரேன் யாருக்காக தொழுகையை விட்டுட்டு ஊர்ல ஓடினாய் யாருக்காக ஜக்காத் கொடுக்காமல் செலவழித்தாய் யாருக்காக அராத்தை செய்தாய் அந்த புள்ளைகளை சொல்லுவானாம் யா ல்லா இதோ என்னுடைய புள்ளைகள் எடுத்துக்கோ நரகத்துல போடு என்ன விட்டுடு என்ன விட்டுடு யா ல்லா குரான் இது குரான் வசா மனைவி யா ல்லா மனைவி இருக்கிறா தங்கத்தால் குளிப்பாட்டினார் மனைவி தானே தாயோடு சண்டை பிடிக்கிறாங்க எத்தனையோ பேர் மனைவியுடைய பேச்சைக் கேட்டுத்தானே தாயை வீட்டை விட்டு விரட்டி இருக்கிறார்கள் எத்தனையோ பேர் சொல்லுவான் என்ன நிற்கிறாள் இவவ போடு நரகத்தில் யாழ்ல்லா என்ன விட்டுடு ரப்பே ஓ பசியில் அதில தீ அல்லாஹ் சொல்லுகிறான் மனைவியே எடு யாழா என்ற பிள்ளைகளே எடு முழு குடும்பத்தையும் நரகத்தில் போடு அல்லாஹ் பெரிய எல்லாரையும் தூக்கி நரகத்துல போடு என்ன விட்டுடு ரப்பே என்ன விட்டுடு சொல்லுவான் உலகத்துல உள்ள எல்லாரையும் தூக்கி நரகத்துல போடு பரவாயில்ல என்ன மட்டும் விட்டுடு அல்லா சொல்கிறான் கெல்லா ஒரு நாளும் நடக்காது என்னிடத்தில் உலகத்தில் நான் சும்மா இருக்கிறேன் என்பதாக சொல்கிறான் அறிவு கட்ட மனிதர்களை பார்த்து அறிவாளிகள் சகோதரர்களை யார் அறிவாளி கோடி கோடியா சேர்த்தவன அறிவாளி மாடி மாடியா கட்டியவர்கள் அறிவாளி முகமது சொன்னார்கள் மறுமைக்காக யார் தயாரிப்பு செய்தானோ அவன் தான் அறிவாளி இதை சொன்னது யார் உலகத்தில் மிகப்பெரிய அறிவாளி முகமது சகோதரர்களே எல்லாரும் எல்லாரும் பார்ப்பார்கள் பார்ப்பார்கள் அல்லாஹ் உலகத்தில் நான் விட்டு வைத்தேன் ஏன் தெரியுமா உலகத்துல நான் உன்னை பிடிக்கல வட்டி எடுத்தாய் நான் உடனே புடிக்கல மாற்றம் செய்தாய் தொழுகையை விட்டாய் நான் உடனே புடிக்கல ஏன் தெரியுமா ஏன் தெரியுமா நான் உலகத்தில் சுடச்சுட உங்களை பிடித்தால் அல்லாஹ் சொல்கிறான் லவ் யுவா ஹிதோல்லா ஹொண்ணா சபிமா க சுடச்சுட உங்களை பிடித்தால் மாத்தற கால அபஹரியா மின் உலகத்தில் ஒரு பூச்சி புழு கூட மிஞ்சாது நான் பிடிக்கிறேன்ல உட்டு வைக்கிறேன் சனஸ்த தெரிஜுகும் விட்டு பிடிப்பேன் நான் அல்லாஹ் சொல்கிறான் பிடிப்பேன் அங்கவா வா எல்லாரும் இங்கே இல்லை

முகமது சல்லா அலை வசல்லம் சொன்னார்கள் மஷர் மைதானத்தில் சுவர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் ரொட்டி சுடுவான் ஆசையா சகோதரர்களே வாங்க பள்ளிக்கு ஹராத்த விடுவோம் சகோதரர்களே அல்லாஹ் தயாரிக்கும் ரொட்டி புதுக்கடைக்கு ஓடுறாங்க என்னத்துக்கு சுவையான சாப்பாடு சாப்பிடு ஏன் கே எஃப் சி ஏன் பீஸா ஹட் ஏன் பர்கர் கிங் ஏன் காசி போனா பரவாயில்ல நல்லா திங்கணும் டைனமோக்கு போய் தின்னாம் இருக்கேலுமா நமக்கு சகோதர்களே அல்லா ரொட்டி சுடுவான் எந்த சைஸ் ரொட்டி தெரியுமா உலகத்தை விட பெரிய ரொட்டி அல்லா சுடுவான் புகாரி புகாரி அங்கால இங்கால இல்ல உலகத்தை விட பெரிய ரொட்டி ரொட்டிய சும்மா தின்னேலுமா சகோதரர்களை ரொட்டிய சும்மா திங்கலாமா கறி வேணுமே அல்லா ரெண்டு கறி ஆக்குவான் முதலாவது கறி சௌர் காளை மாடு ரெண்டாவது கறி திமிங்கிலம் முகமது சல்லல்லாஹ்லே செல்லம் சொன்னார்கள் அந்த திமிங்கிலத்துடைய ஈரல் அந்த மீண்ட ஈரலை மாத்திரம் ஏ குலு மின்சாயிதி கபிதிஹா சப் அலூன் மீனுடைய ஈரலை எழுபதுனாயிரம் சொர்க்கவாதிகள் சாப்பிடுவார்கள் சகோதரர்களே மாற வேண்டும் நாம் சொர்க்கவாதிகளாய் எதற்காக இந்த எதற்காக மிம்பரில் நான் நிற்கிறேன் அல்லாஹ் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட வேண்டும் சகோதரர்களே நரகவாதி நரகத்துக்கு போக தேவையில்லை நரகத்துக்கு போக தேவையில்லை அல்லாஹ் சொல்லுவான் சுனாமி வந்ததே வளமையா நீங்க வந்தீங்க எங்களை பார்க்க சுனாமி வந்துச்சு டிசம்பர் உங்களை பார்க்க நான் வாரேன் வந்து ஒரு கூட்டத்தை அள்ளி கொண்டு போச்சு நல்லவர்கள் நல்லவர்களாக போனாங்க எத்தனையோ பேர் விடிய விடிய படம் பார்த்து சுபகம் இல்லாமல் படுத்தவர்களும் போனாங்க வந்தா எப்படி இருக்கும் சகோதரர்களே அல்லாவுடைய சக்தியை யாராலும் தடுக்க முடியாது அல்லாஹ் சொல்லுவா நரகவாதி வா ஒண்ண நரகத்துக்கு கொண்டு போறல்ல ஒன்ன நரகத்தை கொண்டு போறல ஃபர்ஸ்ட்க்கு உனக்கு நரகத்தை காட்ட போறேன் வா அல்லாஹ் சொல்லுவான் வ அரத்னா ஜஹன்னம் யௌமைதில் லில் காஃபிரீன அர்தா நரகத்தை கொண்டு வந்து காட்டுவேன் நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் எழுபது ஆயிரம் கடிவாளங்களால் அல்லாஹ் நரகத்தை கட்டுவான் சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களை சிந்தனைக்கு வராது எழுபது ஆயிரம் கடிவாளங்களால் கட்டி ஒரு கடிவாளத்தை ஆயிரம் மலக்கு பிடித்து இழுத்து வருவார்கள் அல்லாஹ் அதை உலமாக்கள் சொன்னார்கள் மோதியின் அஞ்சு தரம் பள்ளிக்கு வாங்கிட்டு கூப்பிட்டார் கஸ்துகள்ல போனாங்க விலங்கல் ஒரு கூட்டத்துக்கு எல்லாரும் அல்ல ஒரு கூட்டத்துக்கு எவ்வளவும் விளங்கல் அல்லாஹ் சொல்றான் விளங்காது விலங்கும் எங்க தெரியுமா அங்கவா விலங்கும் உனக்கு வா, நரகத்தை பாரு அல்லா சொல்றான் நரகத்தை பார்த்தோடன் விளங்கிடுவான் புத்தி வந்துருமான் ஏத்தத கருளின் அல்லா சொல்றான் இப்ப புத்தி வந்து என்ன செய்ய ஒரு பிரயோஜனமும் இல்ல சகோதரர்களே ஒரு பிரயோஜனமும் இல்ல போன ரகத்துக்கு ஆக குறுகிய கால வாழ்க்கை தந்து அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான் தரப்பட்ட தலைப்பு நீண்ட தலைப்பு பேசுவதற்கு நேரம் போதாது எல்லாம் வல்ல அல்லா மௌத்துக்கு தயாரிக்க கூடிய நல்லடியார்களாக நம் அனைவரையும் கபூர் செய்வானாக யாழ் எங்க பாவங்களை மன்னிச்சு அறியாத மக்கள் யாருலா நீ இறக்கம் உள்ளவன் யாருலா எங்க பாவங்களை நீ மன்னிக்கா இறக்கமுள்ள லவனே சங்கை ஆலனே எங்கள சொர்க்கவாதிகளாக ஆக்கிய பாவத்தை ஊட்ட எங்கள பாத கலிமாவோடு மதீனா முனவரால மஸ்ஜிதுன் நவவியிலே ரௌதால சுஜூதுரே நலமயில சொர்க்கத்தை கண்ணால் கண்டவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா சொன்னவர்களாக எங்களை மௌத்தாக்கியா அல்லாஹ் ஆமீன் ஆமீன் யா ரபல் ஆலமீன் வா